என்னடா இது, நம்ம நேரத்துக்கு ஒரு ஆட்டோவையும் காணோம். எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்தாச்சு. நம்ம ஸ்கூட்டி எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்க முடியாது. ம், என்னடா இது?
தம்பி.
என்னக்கா ஏன் அழுதுட்டு இருக்க? அதான் வெளியே கூட்டிட்டு வந்தாச்சுல, இனி என்ன உனக்கு?
இல்லடா, ஒரு அக்கானா இன்னொரு அம்மாவுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஒரு நாள் கூட உனக்கு இன்னொரு அம்மாவா இருந்தது கிடையாதுடா. என்னைக்குமே நான் நல்லா இருக்கணும், என் புருஷன் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும்னு நான் என்னைக்குமே சுயநலமா தான்டா இருந்திருக்கேன். யாருமே நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சது கூட கிடையாதுடா. ஆனா அப்படியேப்பட்ட எனக்கு இன்னைக்கு ஒரு கஷ்டம் நோடியும் நான் கேட்கன்னு ஓடி வந்த பத்தியா, இந்த மாதிரி ஒரு உறவு எனக்கு கிடைக்க மாட்டேன் தெரியலடா. ஆனா தம்பி, நீ எனக்கு வானத்தையே காப்பாத்திட்டடா.
அக்கா இப்போ எதுக்கு இதெல்லாம், விடு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
இல்ல மச்சான், நீ சாதாரணமா முடிஞ்சது முடிஞ்சு போச்சுன்னு சொல்ற. ஆனா நான் எவ்வளவு எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கேன். கட்டுனவள என்ன நம்பி வந்தவள நான் தான் பாத்துக்கணும். ஆனா நான் ஒரு நாள் அந்த மாதிரி இருந்ததே கிடையாது. பத்து ரூபா சம்பாதிச்சாலும் அது பத்து ரூபாய் கூட அவகிட்ட கொடுத்தது கிடையாது. உன் உழைப்பிலே தான் உடம்ப வளர்த்தேன், என் பிள்ளைய வளர்த்தேன், என் குடும்பமே உன் உழைப்புல தான் வளர்ந்துச்சு. ஒவ்வொரு தடவையும் என் பொண்டாட்டியும் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் மளிகை சாமான்ல இருந்து பெட்ரோலுக்கு காசு முத கொண்டு எங்க தேவைக்கு எல்லாமே நீ தான் கொடுத்து உதவுன. ஒரு நாள் கூட சலிப்பு தட்டினதே கிடையாது உனக்கு. என் அக்காவும் என் மாமாவும் நல்லா இருக்கணும்னு செஞ்சேன். ஆனா நீ வேலை வெட்டி இல்லாம கஷ்டப்படும் போது என் மச்சான்னு நினைச்சு நான் உனக்கு கூட வந்து நின்றுக்கணும்யா. ஆனா நான் அந்த நன்றியை கொஞ்சம் கூட நினைக்காம உன் தம்பி வேலை வெட்டி இல்லாம இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசி சிரிச்சையா. ஆனா அது எவ்வளவு பெரிய கேவலம்னு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, அன்னைக்கு அத்தனை பசங்க என்னை கிண்டல் பண்ணாங்க நான் குள்ளையேன்னு. ஆனா ஒரு தடவை கூட அவங்க குறைய நீ பெருசா எடுத்து அதை விமர்சனம் பண்ணி பேசுனது இல்லைன்னு அப்பதான் ஏன் புரிஞ்சுக்கிட்டேன் நான் எவ்வளவு கேவலமானவேன்னு. எல்லாருமே எனக்கு கீழே தான், நான் எல்லாத்துக்கும் மேலதான்னு நினைச்சேன். ஆனா நீ ஒசந்துட்டையா, ஒசந்துட்ட.
இதுல என்ன மாமா இருக்கு? என் மனசாட்சிக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு, அதுபடி நான் நடந்துக்கிட்டேன்.
அண்ணே, உன்னை அண்ணேன்னு கூப்பிடுறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவ்வளோ பணம் சேர்த்து வச்சு நகை நட்டுன்னு எனக்காக சேர்த்து ஒரு நிமிஷம் கூட நான் நீ நல்லா இருக்கணும்னு யோசிக்காம என் புருஷனும் நானும் நல்லா இருக்கணும்னு உங்க எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி நகை பணத்தை திருடிக்கிட்டு போனேன். அன்னைக்கு அந்த களவணித்தனம் பண்ணிட்டு போனாலும் என்னைய மன்னிச்சு மறந்து மறுபடியும் வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க. அப்போ கூட நான் திருந்தாம எவ்வளோ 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 உங்களால் பேசிட்டேன். அதில் நினச்சி பார்த்தா இப்போ எனக்கே ரொம்ப அவமானமாக அசிங்கமாக இருக்குன்னு.
சரி விடு, இப்போ எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
இல்லடா தம்பி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சுன்னு நீ சொல்ற. ஆனா ஒவ்வொரு நிமிஷமும் குற்ற உணர்ச்சி எங்களை கொல்லுதுடா, கொலையா கொல்லுது. இத்தனை நாள் வரைக்கும் வீட்டுல இருந்தோம்டா, எங்களுக்கு எந்த கஷ்ட நஷ்டமும் தெரியல. ஆனா ஒரு மூணு நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது தாண்டா தெரிஞ்சுக்கிட்டேன் கஷ்டனா என்ன, வாழ்க்கைனா என்ன அப்படின்னு.
நம்ம செய்யற நல்லது கெட்டது தான் நம்ம வாழ்நாள் கூட நம்ம கூட வரணும். ஆனா நாங்க ரெண்டு பேரும் எந்த நல்லதுமே செய்யலையேடா. அப்படி இருந்தும் கூட எங்களுக்காக போலீஸ் ஸ்டேஷன் படியேறி வந்து நின்றுருக்கியேடா. இப்ப கூட உன்னை நாங்க கூப்பிடல, காதுல கேட்டு நீ வேற ஒருத்தனா இருந்தா நாங்க பண்ணின பாவத்துக்கு அனுபவிக்கட்டும்னு இருந்திருப்பாங்க. ஆனா நீ என் அக்கா என் தங்கச்சின்னு வந்து நிக்கிற. இந்த மாதிரி ஒரு பொறுப்பு வேற யாருக்காவது கிடைக்குமாடா?
அக்கா, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்கள் என் கூட பிறந்தவங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் என்ன அப்படியே விட்டுட்டு என் வாழ்க்கையை பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? ஆ
இல்லைண்ணே, நீயாவது இப்படி இருக்கண்ணே. நாங்கள் ரெண்டு பேரும் நீ இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தீன்னா வந்திருப்போமா? சொல்லு பாப்போம். வந்திருக்க மாட்டோம். ஆனால் நீ எங்களுக்காக வந்து நின்றுருக்கண்ணே. நீயும் நல்லா இருக்கணும்னே. நீ நல்லா இருப்பண்ணே. உன் நல்ல மனசுக்கு உனக்கு எந்த குறையுமே வராதுண்ணே.
சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா, ஆட்டோ இது வந்தோடனே நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். ம்
தம்பி, இன்னும் ஒன்னே ஒண்ணு தாண்டா. நாங்க ரெண்டு பேரும் எப்படியோ திருந்திட்டோம். இப்ப உங்க மாமனும் எனக்காக நிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இது கஷ்டமோ நஷ்டமோ எங்க குடும்பத்தை நாங்க பார்த்து போண்டா, உன்னை எதிர்பார்க்காம. ஆனா பாவண்டா புள்ளத்தாச்சி புள்ள உமா, அவளை மட்டும் எப்படியாவது அவன் புருஷன் கூடயும் குடும்பத்தோடயும் சேர்த்து விட்டுணும்டா. ஏன்னா உங்க மாமே இப்படி போலீஸ் ஸ்டேஷனை மாட்டும் போது எங்களுக்கு அவங்க குடும்பத்தில் லோக தாண்டா ஆதரவு கொடுத்தாங்க. நல்ல குடும்பம்டா. அவளே தான் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டா. ஆனாலும் ஒரு அக்காவா இத்தனை நாள் வரைக்கும் நல்லது நினைக்கல. ஆனா இந்த நிமிஷம் நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்டா. அவளை மட்டும் எப்படியாவது அவ புருஷன் கூட சேர்த்து வச்சிடணும்டா தம்பி.
ம், சரிக்கா.
ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையே ஆண்டவனே. அத்தை மடி ஆமா, என்ன அத்தை இங்க உட்காந்துக்கிட்டு ரோட்டையே வெறுக்க வெறுக்க பாத்துக்கிட்டு இருந்தா மட்டும் என்ன அவங்க வந்துருவாங்களா? அதான் கூட்டிட்டு வர போயிருக்காருல்ல, நீங்க வாங்க உள்ள வாங்க, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? இல்லம்மா மனசே கேட்கலம்மா. அத்தை அவர் போயிருக்காரு, கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாரு. நீங்க எதை பத்தி யோசிச்சு கவலைப்படாதீங்க. இல்லம்மா மனசு ரொம்ப சங்கட்டமா இருக்குமா. அதான் பாருங்க, நாங்கெல்லாம் இருக்கோம், அப்படியெல்லாம் அவங்கள விட்டுற மாட்டோம் சரிங்களா? சாப்பாடு போட்டு வச்சு ஆறுது, எத்தனை மணிக்கு போட்டு வச்சேன்? வயசாகி போச்சு, நேர காலத்துக்கு சாப்பிடணும் வைக்கணும்னு சொன்னா இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? இல்லம்மா போலீஸ் ஸ்டேஷன் போன பையனையும் என்ன காணோம், என்னாச்சு ஏதாச்சும் பேர் தெரியல. பையனை பிடிச்சிக்கிது உட்கார வச்சுட்டாங்களா என்னமோன்னு தாம்மா பதட்டமா இருக்கு. எதுக்கத்த பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க? இவர் என்ன தப்பா பண்ணாரு? ஆ இல்லம்மா மனசு கேட்கலம்மா, போன் போட்டு பாருமா பையனுக்கு. நானே ரெண்டு தடவை ஃபோன் பண்ணேன் அத்தை, அவர் எடுக்கவே இல்லை. அப்புறம் ஃபோன் பண்ணனா அவர் என்னை திட்டி போடுவாரு. அதுவும் ஸ்டேஷன்ல இருக்காங்க, அங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு நம்ம தெரியல வேற. இந்த நேரத்தில் சும்மா சும்மா கூப்பிட்டா அவர் கோவப்படுவார் அத்தை. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சாப்பாடும் கொடுக்கல, நீங்கள் சாப்பிடவும் இல்லைன்னா அதுக்கும் சேர்த்து நான் தான் திட்டு வாங்கணும். வாங்க அத்தை, வாங்க வந்து சாப்பிடுங்க. மனசே கேட்கலம்மா. ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்கன்னு சொன்னேன். இல்லைம்மா மருமவளே, இதுவே வேற ஒரு பொண்ணா இருந்திருந்தா என் குடும்பம் இப்படி பண்ணதுக்கும் இப்போ அவன் போயன்னு அனுப்பியிருக்க கூட மாட்டாங்க. ஆனா நீ எனக்கு மருமவ இல்லம்மா, இந்த வீட்டுக்கு இன்னொரு மகமா. என் பிள்ளைங்க ஆயிரம் தப்பு பண்ணாலும் அதுங்களுக்காக புருஷனை அனுப்பி வச்சு அவங்கள பார்க்கணும்னு நினைக்கிறியே.
இந்த குணம் வேற யாருக்காவது கிடைக்குமா?
என்னத்த பேசுறீங்க? ஆயிரம் தான் இருந்தாலும் இது வேற யாரோ குடும்பமா? என் குடும்பத்தை என் குடும்பம் ஒரு கஷ்டப்படும் போது நான் என்ன அப்படியே விட்டுட்டு பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்க முடியுமா? அவங்க எப்படி இருப்பாங்களோ என்னன்னு தெரியல. ஆனா நான் சின்ன வயசுல இருந்து இப்படி தான் வளர்ந்தேன். இதுவே என் தம்பிக்கு ஒரு கஷ்டம்னா இவர் போய் நிக்காம இருப்பாரா? இல்ல நான் தான் போய் நிக்காம இருப்பேனா? இவர் அனுப்பாம தான் இருக்க போறாரா? அப்படி ஒன்றும் இல்லைல்ல.
என் வீட்டு கொலசாமி மணி கொலசாமி.
ஒன்றும் இல்லை, அழாதீங்க அழாதீங்க.
சந்தோஷ், அங்க ஒரு ஆட்டோ வருதியா?
இந்த பக்கம் தான் வருது. சரி நிறுத்துவோம். என்ன அங்கேயே நிறுத்திட்டாங்க?
தம்பி அங்க பாருடா.
ஆ சந்தோஷ்.
ஆ வாங்க மச்சான் வாங்க. எல்லாம் கேள்விப்பட்டோம். உமா கூட்டிட்டு போகிறதுக்கு தான் வந்தோம்.
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. இவ்வளோ தூரம் நடந்தோம், என்னை கூட்டிட்டு போக உடனே நீங்கெல்லாம் வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
மடி புள்ள தாச்சி புள்ள, இந்த மாதிரி நேரத்தில் இப்படியெல்லாம் உட்காரக்கூடாதுமா. எந்திரி, முதல்ல எந்திரிமா, ரோடு வேற.
இல்லத்த இல்லத்த, இன்னைக்கு என்னை பத்தி இவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்க. ஆனா நான் உங்களை பத்தி ஒரு நாளுமே யோசிச்சது இல்லையே அத்தை. எத்தனை நாள் நீங்க உடம்பு சரியில்லைன்னு நடு வீட்டில் படுத்திருப்பீங்க. ஆனா நான் பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போயிருக்கேன். ஒரு அம்மாவா என் மாமியாரா உங்களை நினைக்காம எத்தனை நாள் சாப்பாடு போடாம இருந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் நோனியும், இந்த மாதிரி நிலையில இருக்கிறேன் நோனியும் என்னை கூட்டிட்டு போவேன் நீங்கெல்லாம் வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
எமாடி, அதுக்குன்னு எங்கள் வீட்டு வாரிசு உன் வயிற்றுல வளருது, அப்படி உன்னை நாங்கள் தவிக்க விட்டுருவோமாம்மா? இந்த உலகத்தில் யாரு தான் தப்பு பண்ணல? ஏன் இந்த பையனும் தான் உன் குடும்பத்தை பழி வாங்குறேன்னு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கான். இப்போ அதுக்கு ஏத்தாப்புல கடவுள் நமக்கா பார்த்து தண்டனை கொடுத்துட்டான். அதுக்குன்னு இப்படி உன்னை கஷ்டப்பட விட்டுட்டு நாங்கள் பாட்டுக்கு இருப்போமா? அதுவும் புள்ள தாச்சி புள்ள கொஞ்சோண்டு கண்ணீர் வடிச்சு இந்த குடும்பம் நல்லா இருக்காதுன்னு சொன்னா கூட அந்த குடும்பம் காலத்துக்கும் தலையிட முடியாதுமா. அப்படி இருக்கும்போது எப்படிம்மா உன்னை தவிக்க விட்டுருவோம் நாங்கள்? ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
நீங்கெல்லாம் இவ்வளோ பெருந்தன்மையா எனக்காக வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
எம்மாடி ஒன்றும் இல்லைம்மா, சரியா? வா நம்ம வீட்டுக்கு போகலாம்.
மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன் மாமா. என் புருஷன் உங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு எத்தனையோ நாள் பேசியிருக்கேன் மாமா. ஆனால் இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னா எப்பயுமே நீங்கள் எல்லாரும் தான் வந்து நின்றுருக்கீங்க. ஆனால் நீங்கள்லாம் கஷ்டப்படும் போது ஒரு நாள் கூட நான் வந்து துணைக்குன்னு நின்னது கிடையாது. அன்னைக்கு இவர் என்னை கூட்டிகிட்டு வரும்போது கூட எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது நீங்கள் எல்லாம் தான். ஆனால் அந்த நன்றியை கொஞ்சம் கூட யோசிக்காம நான் எவ்வளவோ பெரிய விஷயமெல்லாம் பண்ணிவிட்டேன்.
அம்மா, இந்த மாதிரி நேரத்தில் இப்படி உட்காந்துட்டு அழக்கூடாதுமா. எந்திரிம்மா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
அக்கா நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க அக்கா.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் வாக்கப்பட்டோம். ஆனால் நீங்கள் காசு பணம் இல்லாதவங்கன்னு சொல்லி உங்களை அனாதைன்னு எவ்வளவோ நான் பேசியிருக்கேங்க்கா. நான் நகை நட்டு பணத்தோடு வந்தேன்ற காரணத்துக்காக உங்களை அவ்வளோ கஷ்டப்படுத்தி நான் பேசினேங்க்கா. ஆனால் அதெல்லாம் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம எத்தனையோ தடவை எனக்கு அவருக்கு பிரச்சனை இருக்கும்போது அவர் மனசை மாற்றி என் கூட சேர்த்து வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் நீங்கள் எங்களுக்கு ஆப்போசிட்டில் கடையை போட்டுட்டீங்கன்ற காரணத்துக்காக உங்கள் கடையை அழிக்க நானும் எங்கள் அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு எவ்வளவோ வேலை பார்த்தோம். அதனால் உங்கள் கடையை உங்கள் கையை விட்டு போணுச்சு. அப்போ கூட கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் தான் நான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னு நீ எல்லாரும் வரீங்க, நீங்கள் எங்கே வசந்து நிற்கிறீங்க. நான் இவ்வளோ கேவலமாக நடந்திருக்கேன்னு இப்போ தான் புரியுது.
எம்மாடி, அதனால என்ன, நடந்தது நடந்து போச்சு. இனி நடக்க வேண்டியதை தான் நம்ம பார்க்கணும்.
அம்மா எந்திரிம்மா, எந்திரி.
என்னங்க என்னை மன்னிச்சிடுங்க, நான் விட்ட சாபத்தினால தானே நம்ம கடை இப்படி ஆகிப்போச்சு.
ஐயோ, இப்போ எதுக்கு தான் இந்த இதை பற்றி பேசுகிறாங்கன்னு தெரியலையே. கடையை நம்ம தான் முடிச்சு கட்டணும்னு இந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சது. இப்பயே இவனுங்க எல்லாரும் நம்மளை அடிச்சு உள்ள தள்ளிடுவானுங்களே. குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. இந்த நேரத்தில் இந்த விஷயம் அப்படியே மறைஞ்சு போயிடணும் சாமி. யாரு அது ஏதோ நடந்தது நடந்து போச்சு.
இல்லைங்க, எல்லாம் என்னால தாங்க, என்னோட கெட்ட புத்தினால தாங்க. அடுத்தவங்களை அழிக்கணும்னு நினச்சா நம்மளை அழிக்க ஒருத்தர் காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தானுங்க ஆகிப்போச்சு. இப்போ புரிஞ்சுக்கிட்டேங்க குடும்பம்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்னு. காசு பணம் எதுவுமே இல்லைங்க, எல்லாத்தையும் உள்ளே பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேங்க, திருடிட்டு வந்து என் குடும்பத்தை அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேங்க.
நான் மொத தடவை
ஆனால் இனிமே காசு பணம்னு எதுவுமே வேணாங்க. நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைப்போங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கொடுக்குற நகை பணத்தை கூட என் அண்ணங்கிட்ட கொடுத்துருவோன்னு. எனக்கு நீங்கள், உங்களுக்கு நான், நமக்கு நம்ம குடும்பம், இது போதுங்க. இனி எந்த காசு பணம் வந்ததுனால தானேங்க நான் இவ்வளோ பேராசையும் இப்படியோட குணத்துலையும் இருந்தேன். இனிமே எதுவுமே வேண்டாங்க, எதுவுமே வேண்டாம். நீங்கள் மட்டும் போதும், நீங்கள் மட்டும் போதுங்க.
பங்காளி மன்னிச்சிரியா? நீ ஏன் மன்னிப்பு கேட்குற? நானும் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் சகலைகளா ஒரே குடும்பத்துக்கு வந்திருந்தாலும் நான் பெரிய இவன், நீ கீழே உள்ளவன்னு சொல்லி எவ்வளவோ நம்ம பேசியிருக்கோயா. ஆனா இன்னைக்கு எல்லாமே இழந்ததுக்கு அப்புறம் தான் ஐயா தெரியுது நமக்கு இப்பதானே ஞான உதயமே வந்திருக்கு. மனுஷன் தான் ரொம்ப முக்கியம்னு. பாரியா உள்ள போய் கடந்து எங்களை பார்க்க ஒரு சொந்தம் பந்தோன்னு யாருமே வரலையா. மச்சான் ஐயா வந்து எல்லாமே பார்த்தாரு. மச்சான் மன்னிச்சிரு மச்சான்.
நானும் பல தப்பெல்லாம் பண்ணிட்டேன் மச்சான். இனிமே உன் தங்கச்சி கண் கலங்காம பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு. எங்களால இனிமே உனக்கு எந்த கஷ்டமும் வராது. ஆமா மாப்பிள்ள, இனிமே உன் அக்காவையும் தங்கச்சியும் நாங்க நல்லபடியே பார்த்துப்போம். உனக்கு இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் நாங்க குறைப்போம் ஐயா.
நீங்கள் செய்கிறீங்களோ செய்யலையோன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் திருந்திட்டீங்கல்ல, அது போதும். என் அக்காவையும் தங்கச்சியும் நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. உங்களுக்கு முடிஞ்சதை நான் பண்ணுறேன். இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம் வாங்க.
தம்பி, மருமகளை நாங்கள் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம்யா. இனி கஷ்டமோ நஷ்டமோ அவளை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எங்களோடது.
உங்கள் விருப்பம்.
மச்சான், நான் கூட்டிட்டு போயிருவேன். ஆனா இப்ப இருக்க சூழ்நிலையில அங்க போனா மறுபடியும் பிரச்சனை தான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனையெல்லாம் முடியறதுக்கு தானே என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டேன். அவன் எப்படியும் கூடிய சீக்கிரத்தில் அவங்கள கண்டுபிடிச்சிருவாங்க. நகையும் திருப்பி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போய்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் நம்ம வீட்டிலே இருக்கலாம். வாங்க.
எல்லாத்தையும் வாங்க போங்கன்றாங்க. கடைசி வரைக்கும் நம்மள ஒருத்தன் கூட கண்டுக்க மாட்டேங்கிறானுங்களே.